ஆஹா, உண்மையிலுங்க கை தட்டும் போது ஒரு ஒருத்தரும் எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? சில பேர் கை, ஆமா ஏக்கா நிஜமா செல்லமாக்கா, கை தட்டும் போது தான் ஒரு மனுஷங்களும் ஒரு அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆனால் அவ்வளோ அழகா இருப்பீங்க. ஓகே சூப்பர். இப்படிலாம் சொல்லி ஆ ஆ விழா கமிட்டி தானே, நீங்க பேசலாங்க, நீங்க பேசலாம். ஓகே சரி, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்காம அண்ணன் வடிவேல் அவர்களுக்கு, வடிவேல் தியாகு. இப்போ என்ன கான்செப்ட்னா, சந்திரமுகில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் வடிவேல் சாரும் ஒரு சூப்பர் டைலாக் பேசியிருப்பாங்க. அந்த பேய் வர்ற சீன், காதலிக்க நேரம் இல்லை மாதிரி பேய் வர்றது யாராவது பார்த்துருக்கேன். அது வந்து நகைச்சுவைக்காக கவுண்டமணியும் வடிவேல பேசியிருந்தா எப்படி இருக்கும்னு பார்ப்போம். முழுக்க முழுக்க நகைச்சுவைக்காக மட்டுமே, எந்த நடிகரையோ நடிகையோ புண்படுத்தி அல்ல. நான் டைலாக்ல ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஆ? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. நீ இங்கே உட்காந்து தான் பேச போறோம். Hello check, hello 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 check check hello hello hello. எந்த மைக் விசில் அடிக்குது? அதானா வடிவேல் மைக் விசில் அடிக்குதா?
பேசுங்க, நீங்க பேசுங்க. ஐயோ, பல்லு புல்லா தெரியுது. பேசுங்க.
அண்ணா
நீங்க பேசுங்க.
டைம் ஆயிட்டு இருக்கு. அவர் தான் அண்ணா, நான் காமராஜர். அண்ணா வாங்க.
நீங்க பேசுங்க.
ஆஹா, ஓ பேசுனதுக்கு அப்புறம் தான் வருவீங்களா? அடேங்கப்பா, அங்க சீக்கிரம் வந்துடணும். ஓகே அண்ணா? ஓகே அண்ணன் ரெடியா இருக்கு. அதுக்கு தான் கண்ணாடி வேணாம், எனக்கு தெரிய மாட்டேதுண்ணா. ஓகே, அந்த காட்சியை கவுண்டமணியும் வடிவேலும். ஐயோ அட கொக்க மக்கா, மணி 12 ஆயிடுச்சு. இவ்வளவு பெரிய பங்களா தனியா கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டானே. இது பேய் வாங்கி வேற டைம் ஆச்சு. தனியா இருக்க பயமா இருக்கு. ஐயோ, யாரு? யாரு? யாரு?
நான் தாயா, நான் தாயா.
அட சொல்லிட்டு வர மாட்டியா?
நான் தாயா வடிவு.
நீ வடிவுதான், நீ பேசுறது அங்க கேக்குதான்னு கேட்டுக்கலாம். கேக்குதா?
எங்க இதுல கேட்கலையா?
உனக்கே கேட்கல, அப்புறம் அவங்களுக்கு எப்படி கேட்க? அண்ணா மைக் டைசன் அண்ணா, இந்த மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கண்ணா.
வேற என்னய்யா பண்றது? அது வந்தாச்சு, நீ லோலா பண்ணி பேசுயா.
ஆமா, என்ன சொல்லுமா?
ஐயா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
கேளு.
பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பக்கூடாதா?
ஈச்சிக்கா ஈச்சிக்கா ஆ ஈச்சிக்கா.
இதுக்கே இத்தனை வாட்டி திரும்புற? அந்த சாமியார போல தேவலாம் போல இருக்கு.
ஆடே வடிவே, பேய் இருக்கிறத சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
தூரத்துல ஒரு நாய அப்படின்னு கொலைக்க.
ஆமாயா, நாய் கொலுக்குதியா கொலுக்குதியா.
நான் கேட்டேனா?
இல்ல.
அப்புறம் இந்த காத்துல ஜன்னலு கதவெல்லாம் பட பட படா பட பட படா அப்படின்னு அடிச்சுக்கோ.
ஆமாப்பா, கதவு அடிக்குது, கதவு அடிக்குது.
ஐயோ
ஐயோ,
காத்துல இரியா, காத்துல மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூடா, மல்லிகைப்பூ சத்தம் கேட்க.
என்னது அதுக்கே கத்துற?
டேய், நோ கிராஸ் கொஸ்டின். இனிமே இந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் கேட்டினா இது என்ன?
சங்கு.
இத அறுத்து சங்ககிரியில போட்டுருவேன். அப்புறம்
என்ன அது? என்ன அது?
சனங்கடா, சனங்க சத்தம் கேட்டதே இல்லையாடா? ஆட பிசாசுக்கு போறதவனே.
சலுகை சவுட்டு கேக்குது, சலுகை சவுட்டு கேக்குது.
நான் இந்த ரூமுக்கே வந்திருக்க கூடாது. இவன் பக்கத்துல உக்காந்தாதான் அதை விட பெரிய தப்பு. அப்புறம் காத்துல ஒரு முகம் வேறு ஒரு உருவம் வெள்ளை கடல்ல லைட்டா நடந்து வர்றேன்.
கண்டுபிடிச்சியா கண்டுபிடிச்சியா?
எங்க?
அதோ இங்க
ஐயோ,
நேரா வந்து செஞ்சுருக்கியா?
டேய், அது பேய் இல்லடா, பச்சில புடிங்க உன் பொண்டாட்டி.
பாரியா, யாரு ஏன் பொண்டாட்டியா? ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா, ஓகே. அப்புறம் வேற என்ன கேட்கணும்னு சொன்னீங்க?
ஆ சொல்லு.
கேசி.
ஆமா, ஒரு ஷோக்கு போனா எவ்வளவு வாங்குவேன்?
சோக்கு எவ்வளவு வாங்குறேன்னா 30,000.
30,000. ஏன் எதுக்கு
சரி, டெடிகேட் பொசிஷன். ஓகே, அந்த டைலாக் நீங்க மறந்துட்டு இருக்கீங்க. சரி, நம்ம அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாமா? 30,000 ஒரு சோக்கு வாங்குறேன்.
30 நாளைக்கு
30 நாளைக்கா? ஐயோ, அட பாவிங்களா. சரி, ஒரு 20,000.
20,000. எத்தனை நாளைக்கு?
20,000 பா. சரி, அது கொடுக்க மாட்டீங்களா? சரியா, ஒரு 10,000.
10,000. உனக்கு
ஓ, என்னையா ரொம்ப 10,000 கொடுக்க மாட்டீங்களாப்பா? சரி, ஒரு 5,000.
5,000. என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா.
ட்ரௌசர் போட்டு ஜக்கு மாதிரி இருக்கா உனக்கு?
30 ரூபாய், 30 ரூபாய் கொடுத்தா போதும், 3 நாள் கண்ணு மூச்சு மிமிக்ரி பண்ணுவேன் சாமியா.
அதுக்கு ஏன் எந்த சவுண்டு எல்லாம் சிரிக்கிறியே, எல்லாம் ஆறு வாயை போறது கொசு போற வரைக்கும் பிறந்து இருக்காங்க.
இல்ல சிரிப்பாங்க நினைச்சேன், அவங்க மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க, வேற ஒண்ணு இல்ல. ஓகே, நன்றி.
ஹலோ, கொஞ்சம் சிரிங்க, பல்லு இருக்கா இல்லையா? சரிங்க, தயவு செய்து.
சரி ஓகே,
என்ன அங்க சைடில் ஒருத்தங்க லைட்டா சிரிக்கிறாங்க, பல்லு விளக்குனே இல்லையா கண்ணு?
சரி ஓகே.
என் கூர் கேட்ட குக்கருங்களே.
என்ன பக்க பக்கத்துல சிரிப்பு, நல்லா கலகலன்னு சிரிங்க. நாங்களாம் சத்தமெல்லாம் அப்பா ரெண்டு கையை வச்சு சிரிச்சப்பறம் ஐயோ என் ஆட்டம் ஆட்டம்.
யாருப்பா?
இதோ அங்க வாய் பொண்ணு பேசுறாங்க பாரு.
ஓகே டன்.
வாய் பொண்ணு பேசுறாங்க, சிரிக்கல.
சரி. இப்போ வந்து அண்ணன் ஒருத்தர் கேட்டார், எல்லா வாய்ஸும் பேசுங்க, கேப்டன் வாய்ஸ் ஏன் பேசுறாரு? கேப்டன் பேசலாமா? கேப்டன் ஓகே.
அவ்வளவுதான்
கேப்டனோட அபிமானிகள் எத்தனை பேர் இருக்கீங்க?
அண்ணா, நான் கிளம்பிட்டோமா?
எல்லாரும்.
ஐயா உத்தரவு வாங்கிட்டா?
அட இருற. ஓ, இப்ப நான் கேப்டன் வாய்ஸ் எடுத்தேன்னா நீ கிளம்புற. ஆனா ரொம்ப விவரமானவன்.
ஆமா, அடிச்சு போட்டீங்களா?
ஓடு.
அப்புறம் நீ தூக்கி அடிச்சு விடுவோம் பார்த்துக்க அப்படின்னு. அதுக்கு நான் போயிடுறேன்.
ஓகே.
என்ன வடிவேலு, நான் போறேன் கிளம்பி.
சரி, ஓகே. போங்க. அட போ ராஜா.
அதுக்கே புறமல் நடிக்கிற மாதிரி பேசுற.
அதாவது கேப்டன் ஐயா வந்து இப்ப வந்து கேப்டன் இருந்திருந்தா என்ன பேசுவார்னு பார்ப்போம். அதுதான் விஷயமே. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கேப்டன் டைரக்டருங்களை உருவாக்குனாரு, தயாரிப்பாளர்களை வாழ வச்சாரு, ஏழை மக்களுக்கெல்லாம் சோறு போட்டாரு, எல்லாருக்கும் பண உதவி பண்ணாரு. இதெல்லாம் நான் இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையா? நான் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுமா? இருக்கும்போது ஒருத்தரை கொண்டாடாம போனதுக்கு அப்புறம் வந்து சமாதியில வந்து சிவாஜி கணேசன் மாதிரி இனிமே எவனாவது ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியல, என் பாசல சொன்னா தூக்கி அடிச்சிருவேன். வரட்டுமா? நன்றி மக்களே, thank you, thank you. ஏன்னா உண்மையில அது எனக்குள்ள இருந்த ஒரு ஆதங்கம் தான் அது. அதை தான் நான் இங்கே வசனமா பேசுறேன். ஓகே, அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு கொடுத்த அன்பு தம்பி, எங்கப்பா தம்பி? தம்பி சலீமே, உங்ககிட்ட உண்டான ஒரு கெட்ட பழக்கம் தான் ராஜா. உண்மையில வந்து பாத்தீங்கன்னா சலீமோட பேனர் ஃபர்ஸ்ட் ஷோ எப்படிங்க போயிட்டு இருக்கு ப்ரோக்ராம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி கை தட்டலாமா? ஒரு சின்ன பையன் இப்படி ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணி அத்தனை பேரை வந்து கூட்டின்னு வந்து ஒழுங்காக வந்து ப்ரோக்ராம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா கீழே இருந்து என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் இங்கே வந்து அடுப்பை கூட பற்ற வைக்க முடியாது. கீழே இருந்து வாயில என்ன வடை வேணாலும் சுடலாம், கீரை வடை, ஆமை வடை, உளுந்த வடைன்னு. இங்கே வந்து பேசுறதுக்கே ஒரு இது வேணும். இன்னொரு ஒரு விஷயம் அதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் சில பேர் இருப்பீங்க, என்ன மாதிரி யாராவது இருந்தால் உங்களுக்கு அது உத்வேகமாக இருக்குன்றதுக்காக தான். ஏன்னா நீங்கள் கண்டினியூவாக நான் ஷோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், கலைஞர் டிவிலேயும் சரி, விஜய் டிவி ரன்னர் பார்த்தீங்களா, ரன்னர் ரன்னர்னால எனக்கு வந்து பிறவிலேயே வந்து கொஞ்சம் வாய் திக்கும். அப்படி இருந்தால் நான் ஒரு சேனலில் லைவாக ஷோ பண்ணி விஜய் வரைக்கும் நான் வளர்ந்தேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எனக்கு கொடுத்த ஒத்துழைப்பு மட்டும்தான். நீங்கள் முயற்சி பண்ணுனா என்ன வேணாலும் ஆகலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக கூட நீங்கள் என்னை எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்ததா அற்புதமான இந்த வாய்ப்பு மீண்டும். ஓகே போதும், ஏன்னா வந்து டைம் ஆயிட்டு இருக்கு. அதனால என்னோட இந்த ஷோவை நான் என்னோட ஷோவை தனிப்பட்ட ஷோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. அண்ணா. என்னண்ணா? எடுத்துடலாண்ணே.
கண்டிப்பா அடுத்த சாங்.
அண்ணா, அடுத்த சாங் அச்சா அச்சா போடுங்கண்ணே. மக்களே, உங்களுக்காக வந்து நான் நம்ம கவுண்டமணி அண்ணன் கிட்ட வந்து இன்னும் ஒரு எதனா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கன்னு நான் கேட்டிருக்கேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு தானே கவுண்டமணி அண்ணன் பெர்ஃபார்மன்ஸ்? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. யாரு?
நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்குண்ணா.
சரி, நம்ம வடிவேல் அண்ணன் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, நல்லா இருக்குன்னு இருக்காங்க. இப்போ அச்சா அச்சா பாட்டு போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒரே ஒரு அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஓகே, என்ன போடலாம்.